அதிகாலையில் எழுந்திருக்கணும். அது அது எந்த அளவுக்கு ஒரு நல்ல நடைமுறையோ, அதே மாதிரி இரவு வெகு நேரம் வரைக்கும் முழிச்சிருந்து வேலை பார்க்குறது, 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் முழிச்சிருந்து வேலை பார்க்குறதுல இதுவும் நல்ல நடைமுறை தான். அதிகாலையில் ஒருத்தர் எழுந்திருக்கிறார், 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறார் அப்படின்னா அதை நம்ம வியந்து பார்ப்போம்ல. அதே மாதிரி எதையும் வியந்து பார்ப்பாங்க அப்படின்னா 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறாங்கள, அதையும் வியந்து பார்ப்பாங்க. ஆனால் இது ரெண்டையும் ஒரே ஒருத்தர் செய்ய முடியாது. ஒருத்தர் வந்து 2 மணி வரைக்கும் நான் வேலை பார்ப்பேன், காலையில் 5 மணிக்கே நான் முழிச்சிருவேன், 4 மணிக்கே முழிச்சிருவேன் அப்படின்னு ரெண்டையும் ஒரே ஒருத்தர் கடைபிடிக்க முடியாது. இதில் ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை தான் ஒருத்தர் கடைபிடிக்க முடியும். நீ நைட்டு 2 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும்னு வேலை பார்த்தோன்னா கண்டிப்பாக பகலில் ஒரு 7 மணி வரைக்கும் தூங்குவ. அப்போ நீ நைட்டு வந்து 9 மணிக்கே காலையில் நீ 5 மணிக்கே எந்திக்கணும்னா நைட்டு 9 மணிக்கே நீ படுத்துடணும். ஆக ரெண்டுக்குமே நீ ஆசைப்படக்கூடாது. நைட்டும் நான் ரொம்ப நேரம் வரைக்கும் முழிச்சிருந்து வேலை பார்ப்பேன், காலையில் 5 மணிக்கே நான் எழுந்திரிச்சிருவேன், ரெண்டுக்கும் ஆசைப்படக்கூடாது. ஏதாவது ஒன்றுக்கு தான் ஆசைப்படணும். ஒன்று காலையில் 5 மணிக்கு எழுந்துரு, இல்லைன்னா நைட்டு வந்து 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் கூட உட்காந்து வேலை பாரு. பகலில் காலைல 7 மணி வரைக்கும் தூங்கு. யாருக்கு காலைல 7 மணி வரைக்கும் தூங்குறதுக்கு உரிமை இருக்குன்னா, நைட்டு ரொம்ப நேரம் உழைக்கிறாங்க பாருங்கள், 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் முழிச்சிருந்து வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் காலையில் 7 மணி வரைக்கும் தூங்குறதுக்கு உரிமை இருக்குது, அனுமதியும் இருக்குது. அப்படி இல்லாமல் அது மாதிரி வந்து அப்போ காலை நைட்டு நீ 9 மணிக்கு படுத்துட்டியா, அது மாதிரி அப்போ நீ காலைல 5 மணிக்கு நீ எழுந்திரிச்சிருவ. எழுந்திரிச்சா எழுந்திருக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. அதுவும் ஒரு உரிமை தான். காலையில் எழுந்திருப்பதற்கும் உனக்கு ஒரு அனுமதி இருக்குது, உனக்கு ஒரு வாய்ப்பு, உரிமை எல்லாமே இருக்குது. அப்போ யாருக்கு அந்த உரிமை இருக்குன்னா, நைட்டு 9 மணிக்கே நீ படுக்கணும். அப்போ தான் உனக்கு வந்து காலையில் வந்து 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் எழுந்திருப்பதற்கு உனக்கு உரிமை இருக்குது. இது ஒரு உரிமை. அந்த உரிமையை நீ பெற வேண்டுமென்றால் நீ ஒரு கடமை செய்யணும். காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணுமா, அப்போ நீ நைட்டு 9 மணிக்கு படுத்துரு. நைட்டு 1 மணிக்கு 1 மணி வரைக்கும் இவர் வந்து வேலை பார்ப்பாரம்மா, நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாரம்மா, ஆனால் காலையிலையும் எந்திரிச்சிடணுமா இவர். அப்போ 2 சந்தோஷத்துக்கு ரெண்டு பெருமைக்கு நீ ஆளாகக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அதனால் ஏதாவது ஒன்றுக்கு தான் உனக்கு ஆசைப்படணும். ஒன்று காலையில் ஒரு 4:30யோ 5 மணி வரைக்கும் எழுந்திருக்கிறதுக்கு அந்த விஷயத்துக்கு ஆசைப்படு. இல்லைன்னா நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் உழைப்பதற்கு இது அதுக்கு ஆசைப்படு. இதில் எது உனக்கு தேவையோ அதை எடுத்துக்கோ. ரெண்டையுமே நீ கடைபிடிக்கவே முடியாது. ரெண்டுமே வந்து பாராட்டுக்குரியது தான். இந்த இயந்திர அறிவியல் உலகில் ரெண்டு நடைமுறையுமே பாராட்டுக்குரியது. ரொம்ப நேரம் நைட்டு ரொம்ப நேரம் 1 மணி வரைக்கும் வேலை பார்க்குறது ஒன்று, அதுவும் ஒரு பாராட்டுக்குரியது. காலையில் 5 மணிக்கே எழுந்து உன்னுடைய கடமைகளை செய்வது, அது இதில் ரெண்டுமே பாராட்டுக்குரியது. ஆனால் ரெண்டையுமே ஒருத்தரே கடைபிடிக்க முடியாது.
ஏன்னா உடம்புக்கும் தூக்கம் என்பது தேவையாக இருக்கிறது. அதனால் 2 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவருடைய வேலைகளை செய்கிறார் அப்படின்னா அவரால் கண்டிப்பாக காலைல எந்திரிக்க முடியாது. அது இயல்பாக அவரால் எந்திரிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் காலைல 7 மணி வரைக்கும் அவர் தூங்குவதற்கு அவருக்கு அனுமதி இருக்கிறது. அதனால் காலைல எந்திரிக்கணுமா, அப்போ நீ நைட்டு கண் விழிக்கக்கூடாது. காலையில் எழுந்திருக்கணும், 4:30க்கே நான் எந்திரிக்கணும், 5 மணிக்கே எந்திரிக்கணும் அப்படின்னா நீ நைட்டு கண் விழிக்காத. நைட்டு வந்து நீ ஒரு 9 மணிக்கே படுத்துரு, அப்போ தான் நீ 4:30க்கு எந்திரிக்க முடியும். அப்போ ஆக இதில் எதாவது ஒன்று தீவிரமாக கடைபிடிங்க. நீங்கள் எனக்கு நைட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் வேலை ஒர்க் பண்ணணும், ஒரு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீ என்றைக்குமே காலையில் எழுந்திருக்காத. காலைல 5 மணிக்குள்ளே எழுந்திருக்கணும்னு நினைக்கவே நினைக்காத. எப்போவுமே 7 மணி வரைக்கும் பிடிவாதமாக நீ தூங்கு. அப்போ தான் உன்னால் நைட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் ஒர்க் பண்ண முடியும். இல்லை எனக்கு காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எந்திரிக்கணும், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னா நீ 9 மணிக்கு படுத்துரு. 9 மணிக்கு படுத்து தூங்கிடு. காலைல 4 மணிக்கெல்லாம் நீ ரொம்ப சூப்பராக எழுந்திரிச்சிருவ, உனக்கு கஷ்டமே இருக்காது. ஆக ஏதாவது ஒரு நடைமுறை உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீ நடந்து கொள், பிடிவாதமாக இரு. அந்த அந்த நடைமுறையில் நீ பிடிவாதமாக இரு. காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணுமா, அப்போ இரவு 9 மணிக்கே படுத்து தூங்குவதில் நீ என்றைக்குமே பிடிவாதமாக இரு. அப்போ தான் உனக்கு அந்த வழக்கம் சரியாக வரும். காலையில் எழுந்திருக்கிற வழக்கம் சரியாக இருக்கும். இல்லை நைட்டு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் தூங்கணுமா, அப்போ நீ பகலில் 7 மணி வரைக்கும் காலைல 5 மணிக்கெல்லாம் எழுந்திருக்க விடு. காலைல 7 மணி வரைக்கும் நீ படுத்து தூங்கு. 7, 7:30 வரைக்கும் படுத்து தூங்கு. அப்போ தான் இது கரெக்டாக சமன்படும், சமநிலையில் கடைபிடிக்கப்படும். இரண்டுக்குமே ஆசைப்படக்கூடாது. நைட்டு நான் 1 மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன், காலைல 5 மணிக்கே நான் எந்திரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நாளில் வந்து உன்னால் எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், நோய் வந்துவிடும்.